இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியல் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கியிருந்தது. ஏற்கனவே ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட முதல் பாகத்துக்கு ரசிகர்கள் மத்தியில கிடைச்ச வரவேற்பை தொடர்ந்து தான் ரெண்டாம் பாகம் உருவாகி இருந்தது. முதல் பாகத்துல நடிச்ச சில நடிகர் நடிகைகள் மட்டும் ரெண்டாம் பாகத்திலையும் நடிக்கிற நிலையில பல புதிய நடிகர்கள் இந்த தொடர்ல தற்பொழுது நடிச்சிட்டு வராங்க. இந்த serial தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடங்களை நிறைவு செஞ்சிருக்க நிலையில இந்த serial தொடங்கப்பட்ட பொழுது சற்று டல் அடிச்சாலும் நாளுக்கு நாள் எதிர்பாராத கதைக்களத்தோட விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாம ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. மேலும் இந்த சீரியல்ல ஸ்டாலின் முத்து மற்றும் நிரோஷா முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. இவங்களை தவிர ராஜ்குமார் மனோகரன், குமரவேல், வெங்கட் ரங்கநாதன், காந்திமதி, அஜய் ரத்னம், ஹேமா ராஜ்குமார், சரண்யா, ஆகாஷ் பிரேம்குமார், ஷாலினி, விஜய் கதிர்வேல், சத்யா சாய், விலாசினி உட்பட பலரும் நடிச்சிட்டு வராங்க. மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளத்தோட ஒளிபரப்பாகிட்டு வர இந்த தொடர் தினம்தோறும் புதுவிதமான திருப்பங்களுடனும் பாசம் நிறைந்த கதைக்களத்தோட ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த சீரியலுக்கு நாளுக்கு நாள் ரசிகர்கள் கூட்டம் அதிகரிச்ச வண்ணம் இருக்காங்க. இந்த நிலையில பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்பவுமே குதூகலத்தோட இருக்கிற நடிகைகள் அடிக்கடி ரீல்ஸ் வீடியோக்களை பகிர்வது வழக்கம். அதன்படி பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தோட மூணு மருமகளும் வீட்டுல கடைக்குட்டியும் சேர்ந்து ஆட்டம் போட்டு வெளியிட்டிருக்க வீடியோ இப்போ தற்பொழுது இணையதளத்துல ரசிகர்கள் மத்தியில அதிகமா வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.